அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பசுமை பூங்கா ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு லட்சம் மரங்கள் நடுறது நம்மளோட நம்முடைய கனவு. சப்போர்ட் பண்ண நாம் தமிழ்லேருந்து அண்ணன் சுரேஷ் அண்ணன் வந்திருக்காரு. இன்னைக்கு வந்து மரக்கன்று யார் ஸ்பான்சர் கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்கன்னா, உடன்குடியிலேருந்து திரு மாரிதுரை அவர்கள் நாம்தமிழர்கட்சி கொடுத்துருக்காரு, கட்சி மூலியமாக கொடுத்துருக்காரு மரக்கன்று. அவர் நன்றி. தம்பி தம்பி மரக்கன்று நட தம்பி வந்திருக்காரு. அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் வாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு லட்சம் மரக்கன்று நட்டே தீருவோம். நன்றி. சிவாய நம.
சரி.
இருபத்தி நான்காம் மரக்கன்று நடுபவர் திரு பாலமுருகன் ஐயா அவர்கள், ரியல் எஸ்டேட்.
சரி சரி.
யாருக்கெல்லாம் இடம் வேணும், வீடு விற்கணும், இடம் விற்கணுமோ ஐயா கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பர் தரேன்.
சரி சரி.
திரு பாலமுருகன் ஐயா அவர்கள் நன்றி. சிவாய நம.
ம்.
இருபத்தி நான்காம் மரக்கன்று நடப்பட்டது, மரக்கன்று நடப்பட்டது. இருபத்தி ஐந்தாவது மரக்கன்று வைப்பவர் தம்பி கீர்த்திவாசன் அவர்கள். அவர் கையில் அடிபட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம். ஸ்ரீபெரும்புதூரில் வந்து ஒரு லட்சம் மரக்கன்று நட போகிறோம். நாம் தமிழர் கட்சி மற்றும் JEEVAGAARUNYAM அறக்கட்டளை இணை இணைந்து. தம்பி கீர்த்திவாசன் நன்றி. அவர் வந்து எல்லா மகிழ்ச்சியும் பெற்று இறைவன் எல்லா நல்லதையும் அவர் குடும்பம் சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நம்ம கூட சேர்ந்து நிறைய தொண்டு செய்கிறார் தம்பி. அவர் சீக்கிரம் திருமணம் ஆகி வாழ்க்கை நல்ல முறை அமையணும்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். அருட்பெரும் தனி பெருங்கருணை. இருபத்தி ஆறாவது மரக்கன்று நடுபவர் திரு சுரேஷ் ஐயா அவர்கள், நாம் தமிழர் கட்சி. போஸ்டிங் என்ன இருக்குங்க ஐயா?
இருங்காட்டுக்கோட்டை மாவட்ட பொருளாளர்.
இருங்காட்டுக்கோட்டை மாவட்ட பொருளாளர் என்டிகே நாம்தமிழர்கட்சி. இருபத்தி ஆறாம் மரக்கன்று ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு லட்சம் மரக்கன்று நட்டே தருவோம். என்ன தடை வந்தாலும் எத்தனை சோதனை வந்தாலும் ஒரு லட்சம் மரக்கன்று ஸ்ரீபெரும் நட்டே தருவோம். வள்ளலார் அருளால், ராமானுஜர் அருளால் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நன்றி. எல்லாரும் வாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு ஒரு லட்சம் மரங்கள் நடவும். வள்ளலார் பசுமை பூங்கா அமைக்க எல்லாரும் வாங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.